திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர்த்துணையே.
பத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் எவன் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
நால்வர் திருவடிகளை வணங்கி நால்வரில் ஒருவரான நம்ம மாப்பிள்ளை, எப்போதும் திருமண கோலத்திலேயே இருக்கும் நம்ம நம்பி ஆரூரன் சுந்தரமூர்த்தி நாயனார் இன்னைக்கு அவர் அருளி செய்த 7ஆம் திருமுறை திருக்காளத்தியில் பண் நட்டராகத்தில் பாடியிருக்காரு.
நம்பியார்
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இவ்வளோ காலமும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஆனால் நான் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொல்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பார்க்குற அனைவரும் லைக் பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். நாம் வீடியோக்குள்ளே தான் இருக்கிறோம். இப்போ நம்ம சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பாடலை பாடுவோம். தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, சுப்பிரமணிய விருத்தம், சுப்பிரமணிய புஜங்கம், இப்படி முருகப்பெருமானை தெரியாதுன்னு சொன்னோன்னே அவ்வளோத்தையும் போட்டிருக்கேன். அபிராமி அந்தாதி, இது சகலகலா வல்லி மாலை, இப்படி 63 நாயன்மார்களுடைய வரலாறு, 12 திருமுறைகள், இப்படி எல்லாமே போட்டிருக்கேன்.
மாலை புஜங்க சுப்பிரமணியர் புஜங்கம்,
இதையெல்லாம் நான் போய் பார்க்க மாட்டேன்னு இருக்கிறீங்க.
கந்த புராணம்
ஆமாம், கந்த புராணமும் போட்டிருக்கேன். இந்த மாதிரி எனக்கு படித்து ஆனந்தம் கொடுத்ததை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும், நீங்களும் இதை படித்து ஆனந்தமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதை கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். பாருங்க, படிங்க, கேளுங்க. நம்மளுடைய துன்பம் துயரத்தை எல்லாம் ஓட விடுங்க. நம்மளுடைய மனசு வருத்தத்தில் இருக்கிறதுனால தானே எல்லாம் வந்து அடையுது. அந்த மனசுக்குள்ளே நாம் இறைவனை நிரப்பி வச்சுட்டா துன்பம் துயரமெல்லாம் தானாக விலகி ஓடும். ஆகையினால இறையருள் இந்த நெஞ்சத்தில் குடிகொள்ளணும்னு வாங்க இன்றைக்கி நம்ம சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பாடலை பாடுவோம், பதியம். அவருடைய பாடல்கள் எல்லாமே சிவபெருமான் அள்ளி கொடுக்கும் வள்ளலாக பாடுவார். எனக்கு பொன் பொருள் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே யார் அள்ளி கொடுப்பார். இவரை விட்டுட்டு அவர் வேறு யார்கிட்டனா உதவி கேட்டாலும் அவருக்கு மனம் பொறுக்காது. உனக்கு நான் தான் கொடுப்பேன், உனக்கு கொடுக்குற அளவுக்கு அவனுக்கு என்ன அவ்வளோ பெரிய இது அப்படின்னு சொல்லி சிவபெருமானுக்கு அப்படி ஒரு பாசம் சுந்தரமூர்த்தி நாயனார் மேலே. ஏன்னா சுந்தரமூர்த்தி நாயனார் வேறு யாரும் இல்லை, சிவபெருமான் தான். அவருடைய பிம்பந்தான் அங்கேருந்து நம்மளுடைய பூலோகத்தில் வந்து பிறந்தார். இப்போ வாங்க நம்ம பதிவை பார்ப்போம். திருச்சிற்றம்பலம் 7ம் திருமுறை, திருக்காளத்தி பண் நட்டராகம்.
திருச்சிற்றம்பலம் கார்த்தி பதிகம் 26.
செண்டாடும் விடையாய் சிவனே என் செழுஞ்சுடரே, வண்டாரும் குழலாள் உமை பாகம் மகிழ்ந்தவனே, கண்டார் காதலிக்கும் கணநாதன் எம் காலத்தியாய், அண்டா உன்னையல்லால் அறிந்து ஏத்த மாட்டேனே. இமையோர் நாயகனே இறைவா என் இடர்துணையே, கமையார் கருணையினாய் கருமாமுகில் போல் மிடற்றாய், உமையோர் கூருடையாய் உருவே திரு காலத்தியுள் அமைவே உன்னையல்லால் அறிந்து ஏத்த மாட்டேனே.
அகத்தியுள் அமைவே
படையார் வெண்மழுவா பகலோன் பல் உகுத்தவனே, விடையார் வேதியனே விளங்கும் குழை காதுடையாய், கடையார் மாளிகை சூழ் கணநாதன் எம் காலத்தியாய், உடையாய் உன்னையல்லால் உகந்து ஏத்த மாட்டேனே. மரிசேர் கையினனே மதமாவுரி போத்தவனே, குறியே என்னுடைய குருவே உன் குற்றேவல் செய்வேன். நெறியே நின்றடியார் நினைக்கும் திரு காலத்தியுள் அறிவே உன்னையல்லால் அறிந்து ஏத்த மாட்டேனே.
நினைக்கும் திருக்காலத்தில்
செஞ்சேல் அன்ன கண்ணார் திறந்தே கிடந்து உற்று அலறி நஞ்சேன் நான் அடியேன் நலம் ஒன்று அறியாமையினால் துஞ்சேன் நான் ஒரு கால் தொழுதேன் திரு காலத்தியாய் அஞ்சாது உன்னையெல்லாம் அறிந்து ஏத்த மாட்டேனே. 5 பாடல்களை படிச்சிருக்கோம். எவ்வளோ ஒரு அருமையாக சொல்கிறார் பாருங்க. செஞ்சேல் அன்ன கண்ணார் திறந்தே கிடந்த உற்று அலறி நஞ்சேன் நான் அடியேன் நலம் ஒன்று அறியாமையினால் துஞ்சேன் நான் ஒரு கால் தொழுதேன் திருக்காலத்தியாய் அஞ்சாது உன்னை அல்லால்.
நெஞ்சே நான் தொழுதேன் ஆத்தியாய் உன்னையெல்லாம்
நான் எல்லாரும் போல் செத்து போக மாட்டேன், உன்னை ஒரு காலமாவது நான் தொழுதுருக்கிறேன், அதனால் நீ எனக்கு அந்த இடரெல்லாம் வரக்கூடாது அப்படின்னுட்டு பாடுறாரு. செண்டு ஆடும் விடையாய் சிவனே என் செழுஞ்சுடரே வண்டாரும் குழலால் உமை பாகம் மகிழ்ந்தவனே கண்டார் காதலிக்கும் கணநாதன் எம் காலத்தியாய் அண்டா உன்னை அல்லால் அறிந்து ஏற்ற மாட்டேனே. எவ்வளோ அருமை. இதை விட ஈஸியாக என்னங்க நம்ம சிவபெருமானை என்ன ஆடை அலங்காரத்தில் பார்க்குறோம்? ஒன்றும் கிடையாது. அண்டான்னிட்டார். நம்ம வீட்டில் இருக்கோம் இல்லையா அண்டா, அண்டாவுக்குள்ளே எல்லாம் குண்டாக்க டம்ளர் இருக்கும், அது இதுன்னு எல்லாம் போகும். அண்டா எதுக்குள்ளேயாவது போகுமா? எதுக்குள்ளேயும் போகாது. அண்டம் பெரிய அண்டம். அந்த அண்டத்தை வேண்டி கேட்குறாரு, அண்டா உன்னை அல்லால் அறிந்து ஏற்ற மாட்டேனே. எவ்வளோ ஒரு அருமையான சொல்லு பாருங்க. அண்டான்னு எவனுக்காவது பேர் இருக்குதா? அண்டான்னு நம்ம சிவனுக்கு மட்டும்தான் பேர்.
மட்டும்தான் கேட்டு
இந்த அண்டாக்குள்ளே குண்டான் போவோம், குழம்பு சட்டி போவோம், எல்லாம் போவோம். ஆனால் இந்த அண்டாவை எதுக்குள்ளேயும் போட முடியாது.
போட முடியாது.
அப்படியே நம்ம போட்டோம்னா இதுக்கு மேலே அது பெரிய அண்டாவாக தான் இருக்கும்.
அதான் இருக்கும்.
இமையோர் நாயகனே இறைவா என் இடர் துணையே, என்னுடைய இறைவனே இமையோர் நாயகனே. அந்த தேவர்கள்லாம் கண்ணுமைக்க மாட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் நாயகனே இறைவா எனக்கு இடர் வரும்போது நீ தான் துணை.
இமையோர்
கமையார் கருணையாய் கருமா முகில் போல் மிடற்றாய் உமையோர் கூறு உடையாய். அம்பால ஒரு பாகம் வச்சுட்டு இருக்க. உருவே திருக்காலத்தியுள் அமைவே உன்னை அல்லால் அறிந்து ஏத்த மாட்டேனே. படையார் வெண்மழுவா பகலோன் பல் உகுத்தவனே விடையார் வேதியனே விளங்கும் குழைக்காது உடையாய். சிவபெருமானை எப்படி வர்ணிக்கிறார் பாருங்க. குழைக்காது உடையவனா, அந்த கம்மல் அந்த இது போட்டிருப்பார், தோடு உடைய செவியன் இல்லையா, குழைக்காது உடைய. கடையார் மாளிகை சூழ் கணநாதன் எம் காலத்தியாய் உடையாய் உன்னை அல்லால் உகந்து ஏத்த மாட்டேனே.
வந்து ஏற்ற
மரிசேர் கையினனே மத உரி போர்த்தவனே, அந்த யானை தோலை போர்த்துக்கிட்டு இருக்கிறவனே.
போர்த்தவனே புதிய குருவே
குறியே என்னுடைய குருவே, குறியே என்னுடைய குருவே சிவபெருமான சொல்றார். உன் குற்றேவல் செய்வேன், நீ ஒன்று சொன்னீன்னா நான் ஓடி போய் என்ன செய்யணும்னு செய்வேன். நெறியே நின்று அடியார் நினைக்கும் திருக்காலத்தியுள். எல்லாம் அடியார்கள்லாம் அப்படி சிவபெருமான நெறியோடு வணங்குவாங்க. நெறியே நின்று அடியார் நினைக்கும் திருக்காலத்தியுள் அறிவே உன்னையல்லால் அறிந்து ஏத்த மாட்டேன். எனக்கு எதுவும் தெரியாது உன்னை தவிர, எந்த பிழை இருந்தாலும் மன்னிச்சுக்கோ அப்படின்னுட்டு அழகாக பாடுற. செண்டாடும் விடையாய் சிவனே என் செழுஞ்சுடரே வண்டாரும் குழலால் உம்மை பாகம் மகிழ்ந்தவனே கண்டார் காதலிக்கும் கணநாதன் எம் காலத்தியாய் அண்டா உன்னையெல்லாம் அறிந்து ஏத்த மாட்டேனே. இமையோர் நாயகனே இறைவா என்கிட துணையே கமையார் கருணையினாய் கருமாமுகில் போல் மிடற்றாய் உமையோர் கூருடையாய் உருவே திரு காலத்தியுள் அமைவே உன்னையல்லால் அறிந்து ஏத்த மாட்டேனே. படையார் வெண்மழுவா பகலோன் பல்லுகுத்தவனே விடையார் வேதியனே விளங்கும் குழை காதுடையாய் கடையார் மாளிகை சூழ் கணநாதன் எம் காலத்தியாய் உடையாய் உன்னையல்லால் உகந்து ஏத்த மாட்டேனே.
உகந்து
மரிசேர் கையினனே மதமுறி போர்த்தவனே குறியே என்னுடைய குருவே உன் குற்றேவல் செய்வேன். நெறியே நின்றடியார் நினைக்கும் திருக்காலத்தியுள் அறிவே உன்னை எல்லாம் அறிந்து ஏத்த மாட்டேனே.
நினைக்கும் திருக்காலத்தியுள் அறிவே அறிந்து
செஞ்சேல் அன்ன கண்ணா திறந்தே கிடந்து உற்று அலறி நஞ்சே நானடியே நலம் ஒன்று அறியாமையினால் துஞ்சே நான் ஒரு கால் தொழுதேன் திரு காலத்தியாய் அஞ்சாது உன்னையல்லால் அறிந்து ஏத்த மாட்டேனே, அறிந்து ஏத்த மாட்டேனே. அருமையான இந்த 7ஆம் திருமுறையில் சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்த செண்டாடும் விடையாய்
திருக்காலத்தி அப்பர்
அப்படின்ற பதிகத்தை பண் நட்டராகத்தில் திருக்காளத்தியில் பாடியிருக்காரு. இதையெல்லாம் பாடுங்க. அந்த திருக்காளத்தியில் இருக்கிறவன் நம்மளுடைய குறையெல்லாம் களைய ஓடி வருவார். அடியார்கள்லாம் அப்படி ஒரு அக்கறையோட அந்த நெறியே நின்ற அடியார் நினைக்கும் திருக்காலத்தியுள் அறிவே உன்னை அல்லால் அறிந்து ஏத்த மாட்டேனே. அந்த காலத்தியில் இருக்கிறவனை அறிவே உன்னை நான் நினைந்து மறக்காம இருக்கணும், நினைந்து ஏற்றணும் அப்படின்னு அவர் சொல்கிறார். இன்னும் ஏற்ற மாட்டேன்னு அவரா நினைக்காம இருக்கிறவர் சதா சர்வகாலமும் எப்பா நான் உன் பக்கத்திலேயே இருந்து பணி செய்துக்கிட்டு இருந்தேன், என்னை இப்படி கொண்டாந்து பூலோகத்தில் விட்டுட்டியே, என்னை கைலாயம் கூட்டுன்னு போவியா, அதில் எல்லாருக்கும் ஏற்படுற இடர் தான் எனக்கு ஏற்படுமா, என்னை இங்கே செத்து எடுத்துக்கிட்டு போய் மண்ணில் போட்டுருவாங்களா, கைலாயத்திலேருந்து வந்தேன்னா கைலாயம் கூட்டிகிட்டு போவியா அப்படின்னு ஒவ்வொரு கணமும் அப்படியே என்ன பண்ணுவாரோ ஏது பண்ணுவாரோன்னு அப்படி ஒரு பதைப்பு அவருக்கு. அந்த மனவேதனையெல்லாம் தீர்த்து அருமையாக கைலாயத்துக்கே கூட்டிக்கிட்டு போனவர் நம்ம சிவபெருமான்.
ஏகாந்தருக்கு நேராக போயிட்டார் சிறுவன்.
அவருடைய அருளை பெறணும்னா சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பதிகத்தெல்லாம் பாடினோம்னா சிவபெருமான் மகிழ்ச்சியில் கூத்தாடி நம்மளுக்கு குறைய கலைய வருவார்.
ஐராவதம் அப்படியே
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகும்.
திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம் திருவடிகளே போற்றி போற்றி.